திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை எப்ப வேண்டுமானாலும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளலாம். கரூர் சம்பவ வழக்கில் திமுக தான் பின்னணியில் இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் உச்சநீதிமன்றம் வரை சென்று நீதியை பெற்றுவிட்டார். தற்பொழுது சிபிஐ துறையினர் ஸ்டாலின் வீட்டில் விசாரணையை நடைபெற திட்டமிட்டிருப்பதாகவும், கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு தமிழக அரசு உரிய பாதுகாப்பை வழங்க தவறியதும், கூலிப்படைகளை கூட்ட நெரிசலில் வரவழைத்து பிரச்சனையை அதிகப்படுத்தியதும் முழுக்க முழுக்க திமுகவின் சதி திட்டம்தான் என்ற தகவலும் தற்பொழுது சிபிஐ துறை அதிகாரிகள் ஆதாரங்களை கைப்பற்றியுள்ளனர். நீதிமன்றத்தில் இந்த ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் செந்தில் பாலாஜி, ஸ்டாலின், உதயநிதி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் போன்றவர்களும் சிறைக்கு செல்வார்கள். திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுகவின் மீது மிகுந்த மரியாதை மக்கள் வைத்திருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழக்க நேரிடும். கடந்த 10 ஆண்டுகளாக திமுக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. திமுகவின் தலைவரும் தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை வரிசையாக மக்களிடம் மனதை மாற்றும்படியும் சிறுபான்மையினர்களது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குறுதிகள் அனைத்தும் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டதா என்று கேட்டால் 5% கூட முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. மக்கள் அதை முழுமையாக புரிந்து கொண்டு விட்டார்கள். இனியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வேண்டாம், அதற்கு மாறாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு முறை வாய்ப்பை கொடுங்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு தமிழக வெற்றிக் கழகம்தான் திமுகவிற்கு நேர் எதிராக ஆட்சி அமைக்கப் போகின்ற கட்சி. முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்தே ஊழல் செய்தவர்கள் அனைவரும் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள். ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் அவரது வீட்டிலிருந்தே கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஸ்டாலின் அவர்களை கைது செய்யலாமா அல்லது திமுகவின் தலைமை சிறப்பாக ஆட்சி புரிகிறதா என்பதை மக்களாகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.